அப்படிதான் நல்லா இடுப்பை வளைச்சி நினைச்சு ஆடிச்சலாம். அச்சோ, என் பொண்டாட்டி வரான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவரையை மறந்துச்சிருக்கணுமா? அப்போ சேர இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எப்படியாவது அவனுக்கு தெரியாமல் கிளம்பிடணும்.
என்ன பைக் ஸ்டார்ட் பண்ற சத்தம் கேக்குது? ஆஹா, ஓனர் எங்க என்ன விட்டு போறான்? யோ ஓனரே சொன்னா கேளியா? இல்லையா? நானும் வரேன். யோ பிளேஸ் யா என்ன விட்டு போகாதே சொன்னா கேளியா? யோ என்ன விட்டு போனா ஆக்சிடென்ட் ஆயிருமியா?
ஏதோ ஆக்சிடென்டா? அம்மா அடி.
அச்சோ, சொல்லி வாய முள்ள ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எஸ்கேப்.
டேய், உன் ஆள்கிட்ட லவ்வா சொல்ல போனீங்க, என்னாச்சு?
ரிஜெக்ட் பண்ணிட்டாயா என்ன?
அப்படியா? என்னடா சொல்கிற?
இந்த மூஞ்செல்லாம் அவன் லவ் பண்ண மாட்டாளாம்.
பின்ன இதெல்லாம் ஒரு மூஞ்சி, இந்த மூஞ்சி வச்சுட்டு லவ்வா சொன்னால் ரிஜெக்ட் பண்ணவா வேற என்ன பண்ணுவா?
ம்,
சரி சரி, புரியுது புரியுது. அவள் இல்லைனா இன்னொருத்தி, நீ கவலைப்படாதடா. சரி, லவ் ஃபெயிலியர் ஆச்சு, சோகமா இல்லை?
சோகமாக தான் இருக்கு.
சரி, அப்படின்னா சரக்கடிக்க போமா?
சரக்கு அடிக்க சோகம் போயிருமா?
போயிரும்டா.
அப்போ வா போலாம்.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
மூட்டையை வச்சா உட்காரதுக்கு இடமத்துல தூக்கிக்கிட்டு உட்காந்துட வேண்டியதான்.
என்ன பங்கு, என்னாச்சு?
என்ன நன்னாச்சு? வண்டி என்ன நோத்தனா? பொம்பளை பொருள்லாம் பார்க்குது. அச்சோ, அசிங்கமா போச்சே.
டேய், என்னடாச்சு உன் காலுக்கு?
அதை ஏன் பாஸ் கேட்குறீங்க? என் பொண்டாட்டி எட்டி விட்டதுல என் காலு எட்டு போட்டுச்சு. நான் போயிட்டு வரதுக்குள்ள வண்டி இந்த ஏரியாவிலே இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா பிரிச்சு காயலாங்குள்ள போட்டுருவோம். அச்சோ செத்தண்டா. ஏய், 1000 பேர் வந்தாலும் இந்த அருணாடா அசால்ட்டா அடிப்பாங்க. ஏய், எந்த நாதாரடா வாயில மண்ணள்ளி போடுது. ஐயோ, தொண்டை வரைக்கும் போயிடுச்சே. சபா, என்ன பசி. ஆடச்சே, கை கட்டினதை வாய் கட்டலையே. ஆஹா, என்ன அமைதி, செம்மையா இருக்குடா. அடடடடா, என்னமா சவுண்ட் வருது? அச்சோ, கையில் அமுக்குறத பத்திரியே. சரி, காலாலே அமுக்கும். ஆஹா ஆஹா, செம்மையா இருக்கியா? ஆச்சாடா.
அட இருமிச்சு கொஞ்ச நேரம்.
முட்டை தின்னுட்டே இருப்பான். சின்ன சின்ன கொஞ்சம் இரு. இங்க வா, இங்க வா. இப்படி நல்லா வேமாடியா. அப்படிதான் அப்படிதான், நல்லா ஓங்கி ஓங்கி.
ஆச்சி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட.
இது தண்ணியா இல்லை தரையா? செக் பண்ணி பார்த்துட வேண்டியதான். என்ன இது? அச்சோ, தண்ணி தான் போச்சுடா. ஏ ஏற. அச்சோ, என்னடா ஏறமுல போச்சுடா. ஐயோ போச்சுடா. ஆடைச்சா, நினைஞ்சுட்டனே. என்னைய விட்டுவிட்டா தனியா பார்ட்டி கொண்டாடுறீங்க. இந்த வாரம் இரு.
டேய் என்னடா பண்றா? அது பிச்சுக்கும்டா.
எதை பிச்சுக்குமா? போச்சுடா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
இப்போ நான் இதை கொடுப்பேனா நீ சாப்பிடுவியா?
பிச்சுப்ப.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
டேய், இவனை சும்மா இருக்க சொல்றா. டேய் வேணாம்டா, கோவம் வருதுடா. டேய் சொல்றா.
ஆஹா, இதுக்கு மேலே இங்கே இருந்தோம் அவனை அடிக்கிறதுக்கு பதிலாக என்ன அடிப்பான் போல் இருக்கு. கிளம்பிடுவோம்.
தப்பிச்சு எப்படியாவது
ஏ சோச்சுமி, இந்தா பாப்பா, முடிச்சா நான் அப்படியே கிளம்புவா.
முடியாதுடா.
முடியாதா? சரி ஓகே.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோ.
மச்சி இங்கே போகிறான்.
டேய் என்னடா வேணும் உனக்கு?
நீ தான் வேணும்.
எதை?
என்ன ஊடு ரொம்ப அமைதியாக இருக்கு, இப்படி இருக்கப்படாத. ஹெலிகாப்டர் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். எப்படி எல்லாம் இருக்கு?
எப்படி இருந்தா உனக்கு என்னையா? உனக்கு எனக்கு தான் சண்டை ஆயிடுச்சுல்ல, எதுக்கு என்கிட்ட பேசுற? பேசாதியா.
ஆச்சோ சரி சரி, நீ பண்ண பாட்டு. எவன்டா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே? ஆடா பாவீங்களா, 10 அடி தோணுனா தண்ணி வரும்னு சொன்னீங்க, ஆனா அப்படி கைத்தளவுக்கு வரும்னு சொல்லாம போயிட்டீங்களாடா.
இவன் ஏன் அங்கே உட்காந்துருக்கான்? டேய் தம்பி, என்ன படியா இருங்க தெரியலையா? நான் வேணா இறக்கி விடுவா?
யோ கம்முன்னு போயிரு, இல்லைன்னா கடி வாங்கிட்டு போயிட பார்த்துக்க. அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவோம். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி விடையாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோ போகலாம். பாஸ் பாஸ் பாஸ், கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
டேய் நீலாம் சாப்பிட கூடாதுடா, வாடா.
சரி சரி, வேடிக்கை வந்து பார்த்துட்டு வரோம் பாஸ், விடு பாஸ்.
சரி சரி, போய் டக்குன்னு பார்த்துருவா, ஓடு.
நான் சாப்பிடாத எவனும் சாப்பிடக்கூடாதா? ஆட்டிச்சுக்கோ. யாராவது தலா வந்துட்டீங்களா? தலா சாப்பாட்டில் விசலங்களா நல்லா தான் இருக்கு, இப்போ சாப்பிடுங்க. 10 மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட 10 ரூபா கேட்டு பிச்சை எடுத்தேன்னா இது இன்னைக்கு அதே 10 ரூபாய்க்கு நான் அவனுக்கு பணிவிட செய்யற மாதிரி ஆயிப்போச்சே.
யோ பேச்சை குறைச்சிட்டு வேலையை பாரியா.
அச்சா சாப், டீச்சர் சாப். அம் ஞம் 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 ஞம். டேய் நான் அந்த தட்டுக்கு வரேன்டா.
நான் இந்த தட்டுக்கு போகிறேன்டா.
ம் ஞம் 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 ஞம். டேய் நான் மறுபடியும் அந்த தட்டுக்கு வரேன்டா.
நான் இந்த தட்டுக்கே போகிறேன்டா.
ஞம் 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 ஞம். ஐயோ டேய் மறுபடியும் நான் அந்த தட்டுக்கு வரேன்.
டேய் பேதுல போ, ஒரு இடத்துல தின்றா.
இந்த பாரு ஓனரம்மா, என் நகத்தை மட்டும் வெட்டனா ஒன்றும் பண்ண மாட்டேன், வேடிக்கை பார்ப்போன்னு சொல்ல வந்தேன்.
என்னடா பண்ணுவ? ஏண்டா உனக்கு ஒரு வேலையா இல்லையாடா? எப்போ பாரு ஊட்ட குப்பையாக்கிட்டே இருக்க. இன்னொரு வாட்டி குப்பையாக்கின நான் மனுஷனாக இருக்க மாட்டேன் பார்த்துக்க.
ஏதோ மனுஷனா இருக்க மாட்டியா? அப்போ வேற என்னவா இருப்பான்? செக் பண்ணிடுவோம்.
டேய் நான் 3ன்னு சொன்னதான் ஓடுறீங்க எல்லாரும், சரியா? ரெடியா இருங்க. 1 2 2 ஹாலு 2.5 2.75.
அடே 3 சொல்றா முட்டாப்ல, என்னைய வண்டியில ஏற்ற மாட்டேன்றா. எறா மொத்த காத்தையும் பிடுங்கி விட்டுறேன்.
வாங்க கூட குப்பை போடுறதுக்கு நான் சாவலாம். இந்தா போடத்துல என்ன சுட்டுட்டான்டா.
டேய் யாரெல்லாம் விளையாட்டுக்கு வரீங்களோ அவங்களாம் கை வைங்கடா.
நான் வரத்தல வர்றா ஆட்டியில நான் இல்லாம எப்படி நானும் தான் வருவேன்.
ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட பாட்டி.
எனக்கு வர்ற கோவத்துக்கு இவனை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணுது. என்ன பண்றது, பெத்த பிள்ளையா போட்டான். பேல போ.
டேய் சத்தியமாக சொல்கிறேன்டா, வெளியே வாங்க, உங்களுக்கு நான் சொர்க்கத்தை காமிக்கிறேன்.
டேய் மாப்பிள்ள, இவன் பேச்சு நம்பாதடா, நமக்கே விபத்து அடிக்க பார்க்குறான். அப்படின்ற
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
மச்சி, நான் சொல்லக்குள்ள நீ நம்மள எல்லாம் நல்லா பார்த்துக்க. நம்ம முனியாண்டி சட்டியை கைட்டி எப்படி சட்டியில் போட்டு வச்சிருக்கோம் மத்தியா, அதுவும் ஆபரேஷன் பண்ணி எப்படி கைகள்லாம் தனித்தனியாக போட்டு வச்சிருக்கோம் பார். பேல போ. வாத்தல வாத்தல வாத்தல, சீக்கிரம் வாத்தல. அப்படிதான் அப்படிதான். என் ரூம்ல என் புள்ள கக்கா போயிட்டேன், சீக்கிரம் வந்து தொடதல. வாத்தல வா வா வா, அப்படிதான் அப்படிதான் வா.
சத்த நேரம் கையை நம்ம ஆள் மேலே போடும்.
டேய் என்னடா பித்தன் தலைக்கேறி அந்த பிள்ளைக்கு முத்தம் கொடுக்க அலையிறல்ல. பேல போ.
சார் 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 ஒரு emergency sir, sir please sir, டாக்டரை கூப்பிடுங்க சார். சார் என் தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு sir, sir please sir. Sir.
யோ, இது மனுஷ ஆஸ்பத்திரி இல்லையா மாட்டு ஆஸ்பத்திரியா? நாலு பேரும் போய் நாயிட்டே கேட்போம். நம்மளே அவன் தோர்த்தனானா இன்னிலிருந்து நாம அவனுக்கு அடிமை, நமக்கு பயந்துட்டு அவன் ஒன்னானா இன்னிலிருந்து அவன் நமக்கு அடிமை. வாங்க போய் கேட்போம். அடியே பயந்துட்டு வர்றான், நமக்கு ஒரு அடிமை வச்சுக்கிட்டா விடாதீங்க, புடிங்கடி. கேட்டாலும் கிடைக்காது, புடுங்கி தின்ற வேண்டியதான். இந்த வீட்டுல ஒரு இடத்துல நிம்மதியா உட்காந்து சாப்பிட முடியுதா? சரி, இந்த சேர்ல உட்காந்து சாப்பிட வேண்டியதான். ஐயோ புறா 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 புறா. அம் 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 அம். என்னடா இது, நானும் அரை மணி நேரமா கடிக்கிறேன், மையவே மாட்டேங்குதே. இது கறியா இல்லை வேற ஏதாவதா?
டேய் என்னடா கறி எப்படி நல்லா பூ மாரி வந்திருக்கா?
ஏதோ பூ மாதிரியா? உன் வீட்டுக்கு நாயா வந்ததுக்கு பதிலாக நாட்டுக்கிட்டே சேர்த்துருக்கலாம், கறியாக்கிருக்கலாம் கறி.
சார் நீங்கள் இந்த உலகத்துக்கு என்ன சொல்லலான் இருக்கீங்க?
அதெல்லாம் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. கிளம்பு கிளம்பு. நீ தானே நீ தானே நீ தானே.
நீ தானே நீ தானே நீ தானே.
ரெடி மச்சி, நம்ம சின்ன அப்புறம் வச்சுக்கோ. அவங்க பாரு பெரிய சின்ன நடக்குது. வா போ வா வா.